கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தீமைகளை நன்மையாக மாற்றும் தேவன். இந்த நாளில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கிளாரிந்தா அம்மையார், எரியும் சிதைக்கு தப்பித்த பெண்மணி. தஞ்சை மாவட்டத்தில் அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டு வந்தாங்க. சோழ மன்னர்களுக்கு பின்பாக 1773வது ஆண்டில் மராட்டிய மன்னர்கள் ஆட்சியை பிடித்தாங்க. மராட்டிய மன்னர்கள் ஆளுகை செய்து வந்தாங்க. அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டு வந்ததான சரபோஜி மன்னன், அந்த மன்னனுக்கு கீழே வேலை பார்த்து வந்ததான ஒரு அரசு அதிகாரி, மராட்டிய பிராமண குடும்பத்தை சேர்ந்ததான ஒரு அரசு அதிகாரி வேலை பார்த்து வந்தார். அவருடைய மனைவி பேர் தான் கோகிலா. அந்த அரசு அதிகாரி சில நாட்களுக்கு பின்பு அவர் மரணம் அடைகிறார். அவருடைய மரணத்துக்கு பின்பு அவருடைய மனைவியாகிய கோகிலாவும் அன்றைய காலகட்டத்தில் இருந்ததான சத்தி முறைமைப்படி கணவர் இறந்த போது மனைவியையும் சேர்த்து உடன்கட்டை ஏறுதல் அந்த பழக்கம் இருந்ததுனால சேர்த்து எரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ளே வராங்க. அப்பொழுது அந்த அரசு அதிகாரி இறந்த பின்பு அவருடைய பிணத்தோடு கோகிலாங்கிற அவருடைய மனைவியையும் அவரோடு வைத்து எரிக்க போகும்போது அப்போ இருந்ததான ஆங்கிலேய இராணுவ முகாம் அந்த தஞ்சை மாவட்டத்தில் முகாமிட்டிருந்தாங்க. அதில் இருந்ததான ஜெனரல் ஹென்றி லிட்டில்டன் என்கிறதான ஒரு ஜெனரல், அதை பார்த்த அவர் கோகிலாவை மீட்டெடுக்கும்படி இரக்க உணர்வால் உந்தப்பட்டு அவர் அந்த கோகிலாவை சற்று போராட்டத்துக்கு பின்பு, ஒரு சிறிய போராட்டத்துக்கு பின்பு அவளை மீட்டெடுக்கிறாங்க. மீட்டெடுத்ததுக்கு பின்பு அந்த கோகிலாவை அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா கோகிலா அவங்களுடைய முறைமைப்படி எரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவள் எரிக்கப்படாமல் தப்பித்து விட்டான்னு சொல்லி அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அவளை ஏற்க மறுத்துட்டாங்க. ஏற்க மறுத்த பின்பு ஹென்றி லிட்டில்டன் என்று அழைக்கப்பட்டதான ஜெனரல், ஆர்மி, பிரிட்டிஷ் ஆர்மியோடைய ஜெனரல், அவர் கோகிலாவை தன்னோடு சேர்த்து அவர் அழைத்து கொண்டு போனார். அதன் பின்பாக தஞ்சை மாவட்டத்திலிருந்து பாளையங்கோட்டைக்கு அந்த இராணுவ முகாம் முகாமிட்டிருந்தாங்க. அப்பொழுது முகாமிட்டிருக்கும் பொழுது ஹென்றி லிட்டில்டன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்றுக்கொண்ட பின்பு அவர் துணையாக இருந்த கோகிலாவும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த முகாமில் ஆங்கிலேயர்களும் தமிழர்களும் இருவருமே இருந்ததுனால எல்லாருமே இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தது ஸ்வாட்ஸ் ஐயர் அப்படிங்கிற ஒரு மிஷினரி. அவர் அடிக்கடி தேவனை பற்றி, இயேசு கிறிஸ்துவை பற்றி கொடுத்து வந்ததான போதனையை கேட்டு மிகவும் கவரப்பட்டதான கோகிலா இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டு கொஞ்ச நாட்கள்லேயே அவருக்கு கோகிலா அம்மையாருக்கு துணையாக இருந்ததான ஹென்றி லிட்டில்டன் ஜெனரலும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மரித்து போகிறாங்க. அவங்க மரித்து போன பின்பு ஜெனரலுடைய அத்தனை சொத்துகளும் கோகிலாவுக்கு வந்து சேருகிறது. ஆனாலும் அவங்க இயேசுவை விட்டு பின்வாங்கவில்லை. கணவரையும் இழந்தாங்க, துணையாக இருந்ததான ஹென்றி லிட்டில்டன் ஜெனரலையும் இழந்தாங்க. ஆனாலும் அவங்க இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இன்னும் அவருடைய தியாக அன்பால் ஈர்க்கப்பட்டு இன்னும் இயேசு கிட்ட நெருங்கி சேர்ந்தாங்க. அதன் பின்பு ஸ்வாட்ஸ் ஐயரை அணுகி, நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அதனால நான் ஞானஸ்தானம் பெற வேண்டும்னு சொல்லி கேட்டபோது ஸ்வாட்ஸ் ஐயர் அங்கிருந்த ஜனங்கள் கொடுத்த நல்ல சாட்சியின் அடிப்படையில் கோகிலா அம்மையாருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. கோகிலா அம்மையாருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அவர்களுக்கு த ராயல் கிளாரிண்டா அப்படிங்கிற பெயரை சூட்டினாங்க. கிளாரிந்தா அம்மையார் அதன் பின்பு இன்னும் ஆண்டவருக்காக அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சாங்க. அவருடைய வீட்டிலேயே அநேக ஜனங்களை ஏற்றுக்கொண்டு, அங்கே சுற்றி இருந்த ஜனங்களை ஏற்றுக்கொண்டு வீட்டிலேயே ஒரு சிறிய சபையை நடத்த ஆரம்பித்தாங்க. தங்களுக்கு தெரிந்தவற்றை வேதத்திலிருந்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பின்பு ஸ்வாட்ஸ் ஐயரை அணுகி, இன்னும் யாராவது தேவனை பற்றி உபதேசிப்பதற்கு இருந்தால் எங்களுக்கு நலமா இருக்கும் என்று சொன்னபோது ஸ்வாட்ஸ் ஐயர் அவங்களுக்கு ஒரு உபதேசியாரை கொடுத்தாங்க. இன்னும் அவருடைய வீட்டு சபையில அநேகர் வந்து இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. கிளாரிந்தா அம்மையார் ஆங்கிலம், மராத்தி, தமிழ் ஆகிய 3 மொழிகள்லையும் அவங்க வந்து திறமை வாய்ந்தவங்களாக இருந்தாங்க. நல்லா கற்று தேர்ந்தவங்களாக இருந்ததுனால படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லாரையும், சராசரியான மனிதர்கள் எல்லாரையுமே அணுகி இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை அவங்க உபதேசித்துட்டு வந்தாங்க. குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்பாக அவங்க வீட்டில் கூடி ஆராதித்து வந்த ஜனங்கள் அதிகமானபடியால் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பதற்கு ஒரு இடம் வேணும், நம்ம ஒரு ஜெப ஆலயத்தை, தேவாலயத்தை கட்ட வேணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கிளாரிந்தா அம்மையார் எடுக்கிறாங்க. அவங்க எடுத்த தீர்மானத்தின்படியே 1783வது ஆண்டுல ஒரு சபையை கட்ட அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் 24ஆம் தேதி 8வது மாதம் 1785வது ஆண்டு முதல் ஆலயத்தை நெல்லை மாவட்டத்தில் இருக்கிறதான முதல் ஆலயத்தை அவங்க கட்டி முடித்தாங்க. அதை ஸ்வாட்ஸ் ஐயரே திறந்து வைத்தார். அதன் பின்பு அங்கிருந்த ஜனங்கள் அநேகர் படிப்பறிவில்லாதவர்களாக இருந்ததுனால அவங்களுக்கு படிப்பு அறிவை கொடுக்கணும், கல்வி அறிவை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சிறிய குடிசையில் பள்ளி ஒன்றை துவங்கினாங்க. அந்த பள்ளி தான் திருநெல்வேலியில் இருக்கிற முதல் கிறிஸ்தவ பள்ளியாகும். அது இந்த காலகட்டத்தில் சென்ட் ஜான்ஸ் காலேஜ் என்று அழைக்கப்படுது. கிளாரிந்தா அம்மையார் அவங்களால முடிந்த வரை தேவனுக்காக பிரயாசப்பட்டாங்க, செயல்பட்டாங்க. தன்னுடைய 60வது வயதில் அவங்க மரித்து ஆண்டவரை சேர்ந்தாங்க. இவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது எப்படி ஒரு ரூத் அவள் புறஜாதியாக இருந்து கணவனை இழந்து கர்த்தருடைய செட்டைகளின் கீழே வந்து ஆசிர்வதிக்கப்பட்டு அவள் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு பட்டியலில் இடம் பெற்றாங்களோ, அதே போல் கிளாரிந்தா அம்மையார் ஒரு புறஜாதியான மராத்திய பிராமண குடும்பத்தில் பிறந்து அரசு அதிகாரியை கல்யாணம் செய்து விதவையான பின்பு எரியும் நெருப்புக்கு தப்பித்து இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக விளங்கி இன்றைய காலத்தில் மிஷனரி வரலாறு என்கிற அந்த புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தீமையான காரியங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். அந்த தீமைகளை பார்த்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மளுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா தீமையான காரியங்களையும் நன்மையாக மாற்ற முடியும். அவரை நீங்கள் விசுவாசித்து அவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய செட்டைகள் கீழே இருக்கும்போது அவர் நன்மையாகவே எல்லாவற்றையும் மாற்றுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.